வணக்கம். இந்த பகுதியில் இருக்கிற பன்னாட்டு தொழிற்சாலையுடைய நச்சு கழிவு, குறிப்பாக சென்னை காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து சுவாச மண்டலத்தையும் வாசிக்க சுவாசிக்கின்ற அனைத்து காத்துக்கும் நச்சு ஏற்படுத்துகிறது என்று கடந்த நீண்ட நாளாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அது சம்பந்தமாக சிறைக்கெல்லாம் போயிருக்கிறோம். அரசின் பார்வைக்கு இது செல்லவில்லை. உரிய ஆதாரத்தோடு இன்று இன்று கிடைத்துள்ளது. இங்கே பாருங்க, கடந்த ரெண்டு மணி நேரமாக இந்த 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 குப்பையை வந்து நச்சு குப்பைகளை வந்து கொட்டி எரிச்சிட்டு இருக்காங்க. இதனால இந்த பகுதி மண்டலமே இருட்டாக இருக்கிறது. அரசின் பார்வைக்கு வந்து நாங்கள் போராட்டம் வாயிலாக தெரியப்படுத்தவில்லை. இன்று வந்து தமிழர் திருநாள் போகி பண்டிகை சாதகமாக வைத்து இந்த நச்சு கழிவுகளை வந்து இங்கே எரித்திருக்காங்க. இது தமிழ்நாட்டில் உள்ள இயற்கை வளங்களை சுவாச மண்டலத்தை பன்னாட்டு நிறுவனங்கள் எந்த ஒரு அக்கறையும் இல்லாமல் நச்சுப்படுத்துகிறார்கள். இதை வந்து தமிழக அரசு உரிய கவனத்தில் கொண்டு இது போன்ற தமிழ் மண்ணை தமிழுடைய மண்ணையும் இயற்கை வளத்தையும் அழிக்காமல் பாதுகாத்து தர வேண்டும் என்று தமிழர் முன்னேற்ற படை சார்பாக இப்போ நேரடியாக இந்த பாதிப்பு ஏற்படுத்துகின்ற களத்திலிருந்து நாங்கள் அறிக்கையாக கொடுக்கின்றோம். எங்க இருந்தீங்க? பெரும்பில் எங்க இருக்கீங்க?
ஹைஸ்கூல்
காடு எங்க இருக்கீங்க? அச்சிப்பேட்டில் இருக்கீங்களா?
அஜிபேட்டா
ஆ, சரி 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 சரி. நாங்கள் இந்த புவி வெப்பம் நாங்கள் பாதுகாக்கிறோம்.
இது என்னண்ணா இது என்ன இது?